Siragadikka Aasai சீரியல்ல ரோகிணி வேணும்னே மனோஜ தான் வழியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ பாய் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன்ல பேசுற மாதிரி பேசி மனோஜ வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப மறுநாள் காலையில நம்ம விஜயா உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது, நம்ம நீத்து, அதாவது நம்ம ரவியோட ஹோட்டல் ஓனர் பொண்ணு வராங்க. ஸோ அங்க வந்த உடனே நம்ம ஸ்ருதிக்கு சுர்ருன்னு கோவம் வருது. இருந்தாலும் எதுவும் வெளியில காட்டிக்கல. ஸோ இப்ப எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம். இப்ப சென்னையில ஏற்கனவே நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. அதுல இன்னும் 2, 3 பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம்னு இருக்கோம். அந்த பிரான்ச்சஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரவிய வொர்க்கிங் பார்ட்னரா சேர்த்துக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு நீத்து சொல்றாங்க. இத கேட்ட உடனே ஸ்ருதி இருந்துகிட்டு, எதுக்காக இவர சேர்க்கணும்? இவரு வந்து அதுல வந்து வொர்க் பண்ற ஒரு தொழிலாளி தானே! இவர எதுக்கு சேர்க்கிறீங்க? இந்த கம்பெனியோட வளர்ச்சியே உங்களால தான் வந்திருக்கு. இவரு என்ன செஞ்சாரு? அப்படின்னு வேணும்னே நக்கலா ஸ்ருதி கேட்கறாங்க. அதுக்கு வந்து நீத்து என்ன சொல்றாங்க, நான் அன்னைக்கு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி மெயின் பண்ணி சொல்லவே இல்ல. உண்மைய சொல்லப்போனா ரவி வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து வேலை செஞ்சதுனால தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்னு தான் சொல்ல வந்தேன். அப்படின்னு சொல்லி நீத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் அப்படி உங்க மனசு புண்பட்ட மாதிரி பேசியிருந்தா என்னைய மன்னிச்சுக்குங்க அப்படின்னு ஸ்ருதிகிட்டயே கேட்கறாங்க. ஸோ ஸ்ருதியும் வந்து பார்த்தீங்கன்னா, சமாதானமா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயம் தாங்க கொஞ்சம் காமெடியா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ருதி ரவிய தனியா அழைச்சுக்கிட்டு போயிட்டு, இப்பொழுதைக்கு ஓகே சொல்லிடுங்க. நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு தான் இன்னும் நாள் இருக்குல்ல. அதுக்கப்புறம் வேணா விட்டுட்டு வந்துரலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா ரவிக்கு வந்து இதுல வொர்க்கிங் பார்ட்னரா சேர்றதுக்கு விருப்பம் இல்ல. ஆனா இப்ப ஸ்ருதியே போய் வாண்டடா சேர்த்து விடுறாங்க. சரி அப்படின்னு நம்ம ரவியும் ஓகே சொல்லிடுறாப்ல. அதுக்குள்ள இங்க விஜயா வந்து இப்ப 2 ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணோம்னா பணம்லாம் தேவைப்படுமே, பணத்துக்கு என்னம்மா பண்ணுவ? அப்படின்னு சொல்லி கேட்க, எப்படியும் 2 கோடி ரூபா தேவைப்படுமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, இல்ல இல்ல 20 கோடி ரூபா தேவைப்படும். அதெல்லாம் எங்க அப்பா கொடுப்பாரு. எங்க அப்பாவுக்கெல்லாம் அந்த பணம்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்ல. எங்களுக்கெல்லாம் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே விஜயா அந்தரத்துல பறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படியாச்சும் இந்த ரோகிணியை அடிச்சு விரட்டிட்டு நம்ம மனோஜுக்கு இந்த நீத்து பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு மனசுக்குள்ளாரையே கற்பனைலாம் பண்றாங்க. ஸோ விஜயாவோட ரியாக்ஷனை பார்த்தே ரோகிணிக்கு புரிஞ்சு போச்சு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா, நீத்துவை கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்க குறியா இருக்கிறாங்க. நம்ம ரவி கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு நீத்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க சீதாவை காமிக்கிறாங்க. சீதா சாப்பிடாம கொள்ளாம அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இங்க நம்ம சத்யா அவங்க அம்மா கிட்ட எவ்வளவோ பேசி பாக்குறாப்புல. ஆனா அவங்க அம்மாவும் நம்ம முத்துவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க மீனா வராங்க. மீனா வந்து சீதா கிட்ட, நீ எதுக்காக அதுக்குள்ள போயிட்டு அங்க கல்யாணம் வேணாம்னு சொன்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே, நம்ம டிராபிக் போலீஸோட அம்மா அங்க வராங்க. அருணோட அம்மா வந்து, எனக்கு மருமகளா வந்தா அது சீதா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, 2 பேத்தையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ முத்துவை எப்படி சமாதானப்படுத்த போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.